வணக்கம். மேஷம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. அசைவ உணவுகளை உட்கொண்டால் இந்த வாரம் பலவீனம் பிரச்சனையில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். இருப்பினும் இதற்காக வெளியில் இருந்து உணவை ஆர்டர் செய்வதற்கு பதிலாக வீட்டில் சமைத்து உணவை சாப்பிட்டு உணவை ஜீரணிக்க தினமும் சுமார் 30 நிமிடங்கள் நடப்பது நல்லது. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருந்தால், பணம் அல்லது நிலம் தொடர்பான ஏதேனும் வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் அதன் முடிவு இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் பணத்தை பெறுவது மட்டுமல்லாமல் உங்கள் மோசமான நிதி நிலையும் பெரிய அளவில் மீண்டும் பாதையில் இருப்பதாக தோன்றும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த வாரம் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்களும் இதில் முழுமையாக பங்கேற்பது முக்கியம். வெறும் மௌன பார்வையாளராக இருக்காதீர்கள். உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் என்பதை புரிந்து கொள்ள இந்த வாரம் உங்களுக்கு உதவும். இதற்கு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால் அன்பும் பார்வையும் இருக்க வேண்டும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் நீண்ட நாட்களாக காத்திருந்த வேலை சம்பந்தமான பயணத்தை மேற்கொள்ள நேரிடும். ஆனால் இந்த பயணத்தின் போது உங்கள் ஆவணங்கள் மற்றும் சாமான்கள் அனைத்தையும் கவனமாக சரிபார்க்கவும். இல்லையெனில் நீங்கள் தெரியாத இடத்தில் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். உங்களின் கல்வி ஜாதகம் தெரிந்தால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தினர் உங்களை உற்சாகப்படுத்துவதைக் காணலாம். மேலும் உங்கள் ஆசிரியர் அல்லது குருக்களில் ஒருவரிடமிருந்து ஒரு நல்ல புத்தகம் அல்லது அறிவுக்கான திறவுகோலை பரிசாகப் பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் ஓய்வெடுக்கும் அனைத்து செயல்களிலும் ஈடுபட வேண்டும். இது போன்ற செயல்களில் இருந்து விலகி இருங்கள். இது உங்கள் உருவத்திற்கும் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் தீங்கு விளைவிக்கும். இதற்கு எதிர்மறை எண்ணங்கள் மனதில் நுழையாமல் இருப்பது நல்லது. ஓய்வு நேரத்தில் அங்கும் இங்கும் பேசாமல் சாலட் சாப்பிடும் போது புத்தகத்தை படியுங்கள்.
இந்த வாரம் நிதிநிலையை பொறுத்தமட்டில் உங்கள் சந்திரனின் முதல் வீட்டில் வியாழன் இருப்பதால் வேகத்தை தக்க வைத்துக் கொள்ள குறைந்த முயற்சியில் கூட நல்ல லாபத்தை பெற முடியும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் நிலைப்பாடு உங்கள் எதிர்பாராத செலவுகள் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. இதன் காரணமாக உங்கள் பணத்தை அதிக அளவில் சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். நெருங்கிய உறவினருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் இந்த வாரம் முழுவதும் குடும்ப சூழ்நிலையில் அமைதியின்மை ஏற்படும். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் சில அமைதியின்மையை உணர வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் மற்றவர்களிடம் உங்கள் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை உருவாக்கலாம். அதன் காரணமாக எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்ப்பீர்கள். இது அவர்களின் சரியான ஆதரவை பெறுவதை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் வேகத்தையும் பாதிக்கும். இந்த வாரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவு. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் சொந்த கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றில் நம்பிக்கை வைத்து உங்கள் திறன்களை குறைத்து மதிப்பிடுவதில் தவறில்லை என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இல்லையெனில் நீங்கள் சரியான முடிவை எடுக்க முடியாது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கைகளில் இருக்கும். எனவே உங்கள் மனநிலையை மேம்படுத்த இந்த காலகட்டத்தில் தவறாமல் தியானம் மற்றும் யோகா பயிற்சி செய்யுங்கள் மற்றும் பழைய உணவை தவிர்க்கவும். உடல் செயல்பாடுகளில் பங்கேற்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களின் பொருளாதார வாழ்க்கை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஒருபுறம் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 4வது வீட்டில் கேது இருக்கும் போது தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு சில சிரமங்களை தரும். மறுபுறம் பல ஆதாரங்களில் இருந்து பணம் வருவதால் இந்த எல்லா செலவுகளிலிருந்தும் நீங்கள் நிவாரணம் பெற முடியும். இதன் காரணமாக உங்கள் முகத்தில் வித்தியாசமான புன்னகை தோன்றும். எனவே இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் வீட்டுப் பொறுப்புகளை புரிந்து கொண்டு அவற்றை நிறைவேற்ற வேண்டும். ஏனெனில் நீங்கள் அவர்களை எந்த காரணத்திற்காகவும் புறக்கணித்தால் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை வருத்தப்படுத்தலாம். தொழில் ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் எந்தவொரு கோளாறுகளிலிருந்தும் நீங்கள் நிவாரணம் பெற முடியும். இதன் காரணமாக உங்கள் பணியிடத்தில் உங்கள் இலக்குகளை அடைய முன்பை விட கடினமாக உழைக்கப்படுவீர்கள். ஒரு மாணவனுக்கு கல்வி எவ்வளவு முக்கியமோ அதேபோல நல்ல உடலுக்கு தூக்கமும் முக்கியம்.
ஆனால் அதிக தூக்கம் இந்த வாரம் பல மாணவர்களின் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். எனவே இதை ஆரம்பத்திலிருந்தே மனதில் கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போகலாம் மற்றும் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் முற்றிலும் சீராக இல்லாமல் போகலாம். இதனால் குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக உங்கள் துணை, பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் வியாழன் இருப்பது நிதி முடிவுகளில் முன்னேற்றம் காரணமாக இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் மற்றும் முந்தைய அனைத்து இழப்புகளிலிருந்தும் மீள உதவும். இதன் காரணமாக மீண்டும் ஒருமுறை விஷயங்கள் மீண்டும் பாதையில் திரும்புவது போல் தோன்றும். பணியிடத்தில் நடக்கும் எதிர்மறையான சூழ்நிலைகள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியின்மைக்கு முக்கிய காரணமாகும். இதனால் வீட்டில் விருப்பமில்லாமல் எரிச்சலுடன் நடந்து கொள்வீர்கள். சிறு தொழில் செய்பவர்களுக்கு இந்த வாரம் அரசுத்துறை அல்லது எந்த அரசு அதிகாரியிடமிருந்தும் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காது. இதனால் அவர்களுக்கும் சில இழப்புகள் ஏற்படலாம். இருப்பினும் இது இருந்த போதிலும் உங்கள் கடின உழைப்பை சரியான திசையில் வைப்பதன் மூலம் உங்கள் முயற்சிகளை தொடர வேண்டும். இந்த ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமானதாக அமையும் வாய்ப்புகள் அதிகம். போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மன உறுதியும் இந்த வாரம் அதிகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு மன அழுத்தத்திலிருந்தும் உங்களை விலக்கி வைத்து எதிர்மறை எண்ணங்கள் மட்டுமே உங்கள் மனதில் வர அனுமதிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் முழு ஆற்றலுடன் இருப்பீர்கள். மேலும் உங்கள் எல்லா வேலைகளையும் திறமையுடன் முடிக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் பயனற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதை நீங்கள் நிறுத்த வேண்டும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 7வது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் ஒரு நண்பர், குடும்ப உறுப்பினர் அல்லது உறவினர் உங்களிடம் பெரிய தொகையை கடனாக கேட்கலாம். ஆனால் இந்த பணத்தை அவர்களிடம் கொடுத்தால் நீங்கள் விரும்பாவிட்டாலும் நிதி நெருக்கடியை சந்திக்க வேண்டியிருக்கும்.
எனவே இந்த வாரம் யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். நீதிமன்றத்தில் ஏதேனும் பழைய வழக்குகள் நடந்து கொண்டிருந்தால் இந்த வாரம் உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். அந்த வழக்கின் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் அதிகம். அத்தகைய சூழ்நிலையில் நிறுத்தாமல் முயற்சி செய்து சரியான காலத்திற்கு காத்திருக்கவும். வேலையில் முந்தைய வேலைகளை முடிப்பதில் ஏதேனும் தடைகளை எதிர்கொண்டிருந்தால் இந்த வாரம் நீங்கள் அதை மிக எளிதாக சமாளித்து வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இது உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை வைப்பதன் மூலம் நீங்கள் அவர்களை பாதிக்கவும் முடியும். இதுவரை தேர்வில் மிகவும் அலட்சியமாக இருந்த மாணவர்களுக்கு இந்த வாரம் அவர்களுக்கு ஒரு தேர்வாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த நேரத்தில் தேர்வுகளின் அழுத்தத்துடன் நீங்கள் இதுவரை புறக்கணித்து அனைத்து பாடங்களையும் படித்து எதிர்காலத்திற்கு ஒத்திவைக்கும் மன அழுத்தமும் உங்களுக்கு இருக்கும். இருப்பினும் மற்ற மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதாரணமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வாழ்க்கையின் மற்ற பகுதிகளிலும் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிப்பதை நீங்கள் காண்பீர்கள். இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கை தொடர்பான முடிவுகளை நீங்கள் எளிதாக எடுக்க முடியும். முன்பு நீங்கள் எடுப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டீர்கள். வியாழன் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் எதிர்காலத்தில் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு இந்த வாரம் நல்லது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தங்க நகைகள், வீடு, நிலம் அல்லது எந்தவொரு வீட்டின் கட்டுமான பணிகளிலும் முதலீடு செய்யலாம். இது எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல நடத்தையை நீங்கள் விரும்பினால் அவர்களுடன் நீங்கள் அதே வழியில் நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் நடத்தை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் மோசமாக இருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் எப்போதும் அவர்களுடன் சிறந்த நடைமுறை தொடர்புகளை சம்பாதிக்க வேண்டும். உங்கள் முந்தைய கடின உழைப்பு உங்கள் தொழிலுக்கு பலனளிக்கும். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலனைத் தரும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பணியிடத்தில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் மற்றும் உங்கள் ஆடம்பரங்களை நிறைவேற்றுவதை மறந்து இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். கல்விக்காக வெளியூர் செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பயணம் அமையும் வாய்ப்பு உள்ளது.
எனவே நீங்கள் இந்த திசையில் முயற்சி செய்தால் உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். ஏனென்றால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வாரம் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் ராகு இருப்பதால் நல்ல ஆரோக்கியத்தை வழங்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும் என்றாலும் எந்த ஒரு பெரிய நோய்க்கும் ஆளாகாமல் இருப்பதோடு உடல் ரீதியாகவும் முன்பை விட ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும். ஆனால் உங்கள் பொழுதுபோக்குக்காக தேவைக்கு அதிகமாக பணம் செலவழிப்பதை காணலாம். இதன் காரணமாக பணம் உங்கள் கையை விட்டு வெளியேறும் வேகத்தை நீங்கள் உணர்ந்தால் அது மிகவும் தாமதமாக இருக்கலாம். எனவே இந்த நேரத்தில் உங்கள் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த வாரம் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள் உங்கள் மனதில் எரிச்சலை உருவாக்கும். இதன் காரணமாக உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிப்பதோடு உங்களுக்கும் அவர்களின் உறவுக்கும் இடையே இடைவெளியும் இருக்கலாம். இந்த வாரம் வேலை பார்ப்பவர்கள் அலுவலகத்தில் ஆங்காங்கே பேசுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பணியிட அரசியலில் நீங்கள் சிக்கிக் கொள்ளலாம். அது உங்கள் இமேஜை சேதப்படுத்தும். இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனடிப்படையில் இனிவரும் காலங்களில் உங்களது கல்வியில் சிறந்து விளங்கி வெற்றியடைவீர்கள். இதற்கு ஆரம்பத்திலிருந்தே உங்கள் ஆசிரியர்களிடம் உங்கள் நடத்தையில் நேர்மறையான மாற்றங்களைக் கொண்டு வந்து உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்த வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. நீங்கள் எவ்வளவு அதிகமாக மறைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிறீர்கள் என்பதும் உங்களுக்கு நன்றாகத் தெரியும். எனவே இதுபோன்ற சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்கள் மிகவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இல்லையெனில் அது உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த வாரம் உங்கள் இளைய சகோதரர்கள் உங்களிடம் கடன் கேட்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டில் ராகு இருப்பதால் அவர்களுக்கு கடன் கொடுத்து பண உதவி செய்வீர்கள். ஆனால் இதன் காரணமாக நீங்கள் நிதி நெருக்கடியில் சிக்கிக் கொள்ளலாம். இதனால் எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் சந்திரன் ராசியில் இருந்து உங்கள் நான்காவது வீட்டில் சனி இருக்கும் போது நீங்கள் எப்போதும் நம்பி உங்கள் ஒவ்வொரு ரகசியத்தையும் பகிர்ந்து கொள்ளும் குடும்ப உறுப்பினர் உண்மையில் நம்பகமானவர் அல்ல என்பதை அறிந்து நீங்கள் மிகவும் வருத்தப்படுவீர்கள்.
அதே நேரத்தில் இந்த விஷயம் உங்கள் மனதில் உங்கள் ரகசியம் வெளியே வருமா என்ற பயத்தையும் உருவாக்கும். இதன் காரணமாக நீங்கள் குடும்பத்தில் அதிக அளவில் சங்கடமாக இருப்பீர்கள். இந்த வாரம் நீங்கள் சிறிது காலம் தனிமையில் இருப்பது போல் தோன்றும். இந்த நேரத்தில் உங்கள் சகாக்கள் உதவிக்கரம் நீட்டலாம். ஆனால் அவர்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம், ஏனென்றால் அவர்களால் உங்களுக்கு அதிகம் உதவ முடியாது. இந்த வாரம் பல மாணவர்கள் தேவையில்லாமல் பயணம் செய்ய நேரிடும். இதனால் அவர்களால் படிக்க சரியான நேரம் கிடைக்காமல் போகும். இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த வாரம் தேவையற்ற பயணங்களை முடிந்தவரை தவிர்க்கவும், இல்லையெனில் அது சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உடல் மற்றும் மன நலன்களுக்காக இந்த வாரம் தவறாமல் தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் புதிய காற்றில் வீட்டை விட்டு வெளியே சென்று சில விளையாட்டு போன்ற செயல்களில் பங்கேற்கவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் எதையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்துங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களிடம் ஏற்கனவே உள்ள ஏதாவது ஒரு விஷயத்திற்கு அவசரமாக உங்கள் பணத்தை செலவழிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். உங்கள் குடும்பத்தில் யாராவது சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டால் இந்த வாரம் புதிய விருந்தினர் வருகை பற்றிய நல்ல செய்தியை பெறலாம். இதனால் குடும்பச் சூழலில் நேர்மறை காணப்படும். தவிர இந்த நற்செய்தி வீட்டின் பெரியவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் உங்கள் மன உளைச்சலும் இல்லாமலேயே சுகமான சூழ்நிலையில் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் சுயதொழில் செய்பவர்கள் இந்த வாரம் அதிக வெற்றியை அடைவார்கள். இதன் காரணமாக அவர்கள் சமூகத்திலும் குடும்பத்திலும் சரியான மரியாதையை பெறுவார்கள். மேலும் இது சிறந்த செயல்பாட்டிற்கு தங்களைத் தாங்களே ஊக்குவிக்க உதவும். இந்த நேரம் மாணவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் கடின உழைப்பின் அடிப்படையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் இந்த வெற்றி உங்கள் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். அதனால் சமூகத்தில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மரியாதையும் மரியாதையும் அதிகரிக்கும். நன்றி.
வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. மது, புகைப்பழக்கம் உள்ளவர்கள் பெரியவரின் ஆலோசனையை பெற்றுக்கொண்டு தங்கள் கெட்ட பழக்கங்களை கைவிட முயற்சிப்பார்கள். இதற்காக உங்கள் நிறுவனத்திலும் சரியான மாற்றங்களை கொண்டு வாருங்கள். மேலும் இந்த கெட்ட பழக்கத்தை கைவிட உங்களுக்கு உதவ விரும்பும் நபர்களுடன் மட்டும் பழகவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து சனி உங்கள் இரண்டாவது வீட்டில் அமர்வதால் நிதி மற்றும் பண பலன்களை வழங்குவதில் வழக்கத்தை விட இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் பல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள தங்கள் வாழ்க்கை துணையின் குடும்பம் அல்லது பூர்வீக சொத்துக்களால் சில திடீர் பலன்களை பெறலாம். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தினருடன் உங்கள் நடத்தை மிகவும் மோசமாக இருக்கும். இதன் காரணமாக வார இறுதியில் நீங்கள் செய்த காரியங்களுக்கு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் இந்த வருத்தம் இருந்த போதிலும் உங்கள் குடும்பத்துடன் உங்கள் உறவை மேம்படுத்த தவறிவிடுவீர்கள். தங்கள் படைப்புத் திறன்களை மேம்படுத்திக் கொள்ள நேரம் ஒதுக்க விரும்புபவர்கள் இந்த வாரம் வேலையில் சிறிது நேரம் கிடைக்கும். இந்த நேரத்தில் தொழில்நுட்பம் அல்லது இணையம் போன்ற சமூக ஊடகங்களின் உதவியுடன் உங்கள் திட்டங்களை மேம்படுத்தலாம். பொறியியல், மருத்துவம், சட்டம் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான வெற்றி கிடைக்கும். இருப்பினும் தகவல் தொழில்நுட்பம், மேலாண்மை, பயோடெக்னாலஜி படிப்பவர்கள் கொஞ்சம் கடினமாக உழைத்தால் மட்டுமே வெற்றி பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. இந்த வாரம் உங்களின் உணவு பழக்க வழக்கங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் முடிந்தவரை வெளிப்புற உணவை தவிர்க்கவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் செல்வத்தை குவிக்க ஒரு நல்ல முதலீடு செய்ய நினைத்தால் இந்த வாரம் இதுபோன்ற செயல்களை தவிர்க்கவும். ஏனெனில் நீங்கள் முதலீடு செய்த பணம் உங்களுக்கு விரும்பிய லாபத்தை தராமல் போக வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் அவர் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் வலுப்பெற்று வருவதாக தெரிகிறது. உங்கள் குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுடன் சுற்றுலா செல்ல இது ஒரு சிறந்த வாரம். இது உங்கள் மனதை இலகுவாக்குவது மட்டுமல்லாமல் அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்தவும் உதவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் மிகவும் சிறப்பாகவும் தொழில்முறை பார்வையில் உங்களுக்கு சரியான பாதையில் செல்வதாகவும் தெரிகிறது. ஏனெனில் இந்த ராசியின் வணிகர்களைப் பற்றி நாம் பேசினால் அவர்கள் சாதாரணமான பலன்களை பெறுவார்கள்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல பலன்களால் திருப்தி அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த நேரம் உயர்கல்விக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உயர்கல்வித் துறையில் நல்ல வெற்றியை பெறலாம். ஏனெனில் பல சுப கிரகங்களின் நிலை மாற்றம் மற்றும் உங்கள் ராசியில் அவற்றின் சாதகமான அம்சம் உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்தும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஆதரவாக உங்களுக்கு உதவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார rasipalan டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. இந்த வாரம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க நீங்கள் விளையாட்டு மற்றும் சில வெளிப்புற நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்க வேண்டும். ஏனெனில் இந்த நடவடிக்கைகளில் உங்கள் பங்கேற்பு உங்கள் இழந்த ஆற்றலை மீண்டும் சேகரித்து எதிர்காலத்தில் சில பெரிய பணிகளை முடிக்க உதவும். இந்த வாரம் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் மூன்றாவது வீட்டில் வைக்கப்படும் போது உங்கள் வாழ்க்கையில் பல புதிய நிதி திட்டங்களை எதிர்கொள்வீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் சில காரணங்களால் நீங்கள் பணம் தொடர்பான எந்தவொரு திடீர் முடிவையும் எடுக்க வேண்டியிருந்தால் முதலில் அதன் நன்மைகள் மற்றும் தீமைகளை கவனமாக பரிசீலித்து பின்னர் மட்டுமே எந்த முடிவையும் எடுங்கள். இல்லையெனில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் யாரையாவது உண்மையாகவே காதலித்து உங்கள் காதலரை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்ய நினைத்தால் இந்த வாரம் அவ்வாறு செய்வது உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கும். ஏனெனில் வீட்டில் வேறு சில பிரச்சனைகள் காரணமாக உங்கள் முடிவால் கோபப்பட்டு உங்களுக்கு ஆதரவளிக்க மறுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. தொழில்முறை பார்வையில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நட்சத்திரங்கள் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் தொழில் மற்றும் தொழிலில் அதிர்ஷ்டம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்களின் வாராந்திர ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் சாதகமான மாற்றங்கள் காணப்படும். நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் அதற்கு இதுவே சிறந்த நேரமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பல கிரகங்களின் ஆசீர்வாதம் இருக்கும். அதன் மூலம் நீங்கள் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.